ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 5/2/2024 11/2/2024 வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போம். இந்த வாரத்தில் உண்டான கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியா ராசியில் கேது பகவானும், தனுசுல சுக்கிரனும் புதனும், செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் மகரத்தில், சனி பகவான் கும்பத்திலும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் விருச்சிக ராசி ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேட்ட நட்சத்திரத்திலிருந்து கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தேலையானால் வரக்கூடிய முக்கியமான நாட்கள் அப்படின்றது கிருஷ்ணபட்ச ஏகாதசி வருது. தை மாதத்தினுடைய கிருஷ்ணபட்ச ஏகாதசி அது 6ஆம் தேதி அன்னைக்கு. 7ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா பிரதோஷ காலம். ஏகாதசி வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அன்னைக்கு உபவாசம் இருந்து கிருஷ்ணருக்கு பூஜை பண்ணி சகஸ்ரநாமம்லாம் சொல்லி அந்த மாதிரியான விஷயங்கள் வைணவர்கள் பண்ணுவார்கள். அதற்கு அடுத்த நாள் பார்த்தேலையானால் துவாதசி பாரணை பண்ணுறது பெரிய விசேஷம். 7ஆம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம் சாயந்தரம் 5:45 6:15 மணி வரலும் பார்த்தாலேயானால் தீபாராதனை எல்லா சிவன் கோவிலையும் நடக்கும். பிரதோஷ காலத்தினுடைய தீபாராதனை மிகவும் முக்கியம். எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது. பிரதோஷ காலத்தில் கார்த்தாலிருந்து விரதம் இருந்து சாயந்தரம் பிரதோஷத்தில் அந்த தீபாராதனை சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா பிரதோஷத்தில் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கொடுக்கக்கூடிய அந்த கோவில்லேருந்து கொடுக்கக்கூடிய அந்த இதுக்களை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மிச்சத்தை சாப்பிடணும். அதாவது அவங்க கொடுக்கக்கூடிய விநியோகத்தை சாப்பிட்டுட்டு தான் சாப்பிடணும். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் நீங்கள் இந்த பிரதோஷத்தில் எதை நினச்சி நீங்கள் பிரதோஷ விரதம் இருக்கீங்களோ அது நிச்சயமாக கைகூடும். பொதுவாகவே எல்லா விதமான கஷ்டங்களையும் போக்கும். குழந்தை பேர் ஏற்படக்கூடிய காலகட்டம். அது தவிர திருமணத்திற்கும் பிரதோஷ விரதம் இருப்பாள். இந்த வாட்டி அது புதன்கிழமை வருது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் 9ஆம் தேதி அன்னைக்கு 9/2/2024 அன்னைக்கு தை அமாவாசை உத்தராயண புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது. தை மாதத்தில் வரக்கூடியது. தேவர்களின் பகல் பொழுதுன்னு சொல்லக்கூடிய விஷயமாகவும் இருக்கிறதுனால முதல் அமாவாசைன்றதும் சொல்கிறோம். தை அமாவாசை அப்படின்றது பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மிகவும் முக்கியமாக செய்ய வேண்டியது நல்லது. பொதுவாகவே வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசைகளாக கருதப்படுகிறது. எல்லாருமே இந்துக்களாக பிறந்தவர்கள் எல்லாருமே வந்து அந்த மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யக்கூடிய காலங்களாக இந்த அமாவாசையை சொல்கிறாங்க. மகர மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசையில் பார்த்தால சூரியனும் சந்திரனும் மகரத்திலே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே இந்த அமாவாசையை ஏன் வந்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணுன்றோம்னா, அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் ஜாதகத்தில் பார்த்தேன்னா முன்னோர்களுக்கு செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டார்களே ஆனால் கண்டிப்பாக அவர்களுக்கு 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது லக்னத்திலிருந்து 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் அடுத்த சந்ததியினருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதை தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் தடங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எந்த ஒரு விஷயத்திலையும் தடங்கள் வரும். அந்த வீட்டில் சுபங்கள் இருக்காது, திருமணத்திற்கு தடை இருக்கும். அதை தவிர வந்து ஒரு ஜாப் கிடைக்கணும்னா அதில் தடை இருக்கும், படிக்கிறதுல தடை இருக்கும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தடை இருக்கும், வேலை கிடைச்சும் வந்து அதில் வந்து திருப்தி இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். பொதுவாகவே வந்து இந்த அமாவாசைக்கு திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதுவும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையான தை அமாவாசையில் கொடுக்கறது மிக மிக முக்கியம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்தோம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த வாரத்தில் வந்து சந்திர பகவான் 8ஆம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு பண்ணுங்க. எளிய பரிகாரம்னு சொல்கிறது இந்த வாட்டி ஏகாதசி துவாதசிலாம் வர்றதுனால அகத்திக்கீரை கட்டு வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை 5/2/2024 11/2/2024 வரலும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth நீங்கள் அனுப்பிச்சி வைங்க. என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். நீங்கள் அனுப்பிச்சி வச்சாலேயானால் இது முதல்ல வந்து சந்தி இருக்கா, அதாவது லக்ன சந்தி இருக்கா, ராசி சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, பாத சந்தி இருக்கா, இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோல்சாரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்னன்றதையும் பார்த்துட்டு எளிய பரிகாரங்கள் என்ன செய்யணும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக 5/2/2024 11/2/2024 வரை உண்டான பலன்களை பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்தாலும் 8ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்து அந்த 8ஆம் இடத்தையே பார்க்கறது பெரிய விசேஷம். ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. மறைந்த இடத்திலிருந்து பணவரவு அதிகமாக இருக்கும். ஷேர், லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடம் அதீதமாக வலுப்படுறது. 3 கிரகங்கள் இருக்குது. சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் 3 கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி 9ஆம் இடத்துல உச்சம் பெறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்க ஆளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் பெரிய மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்க ஆளுக்கு திடீர் பண லாபம் வரக்கூடிய வாய்ப்பு. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார். 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். வேலை மூலியமாக வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கிறவா, அதாவது பர்மனன்ட் ரெசிடென்ட்டுக்கு பார்த்துட்டு இருக்கவா, விசாவுக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் திடீரென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால், அதாவது 5/2/2024 11/2/2024 வரை உண்டான நாட்களில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 6ஆம் தேதி கார்த்தாலிருந்து 6ஆம் தேதி கார்த்தால வரலமும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி வரும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் புதிய புதிய முயற்சிகள் எடுத்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திராஷ்டம காலமாக இருக்குது. இது வந்து 6ஆம் தேதி கார்த்தால ஒரு 3:30 மணியிலிருந்து 8ஆம் தேதி காலை ஒரு 8 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்குது. புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் பிரயாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கிறதுக்கு சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் அங்கே போய் இருக்கிறதுனாலையும் சுபத்துவம் அடைகிறார் சந்திர பகவான். அதனால் வந்து ஒரு பெரிய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, நம்பி கையெழுத்து போடாதீங்க, பொறுமையாக இருங்கோ. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாமல் பேச்சுக்களை வளர்க்காதீர்கள். உங்களுக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 8ஆம் தேதி கார்த்தால ஒரு 8 மணியிலிருந்து 10ஆம் தேதி ஒரு 11:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 9ஆம் இடம் வந்து சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அமாவாசை யோகமாகவும் இருக்குது. சூரியன் சந்திரன் 4 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். செவ்வாய் வந்து உச்சம் பெற்று இருக்கிறதும் பெரிய ஏற்றம். அதுவும் வந்து ரிஷப ராசிக்கு வந்து சனி, அதாவது சனி பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். அவரோட வீட்டில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். வெளிநாட்டிற்கு போகிறதுக்கு பார்த்துட்டு இருக்க வாளுக்கு நிச்சயமாக படிக்கிறதுக்கு போகிறதுக்குன்னு பார்த்துட்டு இருக்க வாளுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். 9ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் 10ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி மதியம் ஒரு 1:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் புனர்ப்பு யோகம் வரைகிறது. தந்தைக்கு உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இந்த வாரம் நல்லபடியாக இருக்கும். உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். திடீர் பணம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மொத்தத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. அமாவாசைக்கு முடிஞ்சதுன்னா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் போயிட்டு அங்கே தர்ப்பணம் கொடுக்க வேண்டியதுன்னா தர்ப்பணம் கொடுத்துட்டு ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்நாளில் ஒரு பெரிய ஏற்றம் இந்த வாரத்தில் வந்தே தீரும்.